Welcome to Mister Zulfikar YouTube channel. முஸ்லீம் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை இழக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம்? கடந்த பத்து பதினோரு வருடமாக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பேராதரவை பெற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறது. ஆனால் கூட்டணியில் தொடர்ந்து இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டு வழங்காமல் திமுக துரோகம் இழைக்கிறது. எனவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிப்போம், திமுக வெற்றி பெறாது அல்லது திமுகவிற்கு நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம் என்று சொல்லி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் முகநூல் போன்ற சமூக வலைதளங்களில் கொந்தளித்து வரக்கூடிய இந்த சூழலில் வர எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலே ஒரு அவசர செயற்குழுவை கூட்டுகிறார்கள். நாட்டு நலன், சமுதாய நலன் மற்றும் கட்சி நலனை முன்னிறுத்தி எடுப்பதற்காக ஒரு அவசர செயற்குழு கூட்டப்படுகிறது. அந்த செயற்குழுவில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் திமுகவிற்கு முஸ்லீம்களுடைய வாக்குகள் வருமா வராதா அப்படிங்கிறது முடிவாகும். அன்பார்ந்த சோழர்களே, இந்த மிஸ்டர் சுல்ஃபிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மனிதநேய மக்கள் கட்சியை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல், பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் முஸ்லீம்களுக்காக போராடுவதற்காக, அவர்களுடைய நியாயங்களை கேட்பதற்காக, அவர்களை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த தேசத்தில் எந்த அமைப்பும் இல்லாத நேரத்தில் tamilnadu muslim முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து பேரளவில் tamilnadu muslim முன்னேற்ற கழகம் என்று இருந்தால் கூட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத மற்றவர்களுக்கும் சேவைகளை செய்து வந்த ஒரு மாபெரும் அமைப்பு tamilnadu muslim முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகளை மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரத்த தானத்தில் முதல் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு. பேரிடர்கள், சுனாமி, ஆழிப்பேரலைகள் வரக்கூடிய நேரத்திலும் சரி, சென்னையில் வெள்ளம் வரக்கூடிய நேரத்திலும் சரி, கஜா புயல் போன்ற மிகப்பெரிய புயல்கள் வரக்கூடிய நேரத்திலும் சரி, இறங்கி மக்களுக்காக பணி செய்த ஒரு பேரமைப்பு tamilnadu muslim முன்னேற்ற கழகம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டத்தில் கொரோனான்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நோய் தொற்று வரக்கூடிய நேரத்தில் மக்களுக்காக இணை இறங்கி களத்தில் இறங்கி பணி செய்து கொரோனாவில் இறந்தவர்களை தங்களுடைய கையால் தூக்கி சுமந்து அடக்கம் செய்த ஒரு மாபெரும் அமைப்பு tamilnadu muslim முன்னேற்ற கழகம். அந்த அமைப்பினுடைய அரசியல் பிரிவாக மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு சில பேர் சொல்கிறார்கள் மனிதநேய மக்கள் கட்சிக்கு வலுவில்லை அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதிவு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட ஆறே மாதத்தில் மனிதநேய மக்கள் கட்சி பாராளுமன்ற தேர்தலை தனித்தே சந்தித்தது. மூன்று தொகுதிகளிலே போட்டியிட்டோம். மூன்று தொகுதின்னு சொன்னால் ஒன்று Ramanathapuram, அன்றைக்கு சலிமுல்லா கான் சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய நிர்வாகி போட்டியிட்டார். அதே மாதிரி கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் எம் ஒய் jawahirullah அவர்கள் மயிலாடுதுறையில் போட்டியிட்டார். தமுமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஹைதர் அலி அன்றைக்கு மத்திய சென்னையில் போட்டியிட்டார். போட்டியிட்ட அந்த நேரத்தில் Ramanathapuram த்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்றாயிரம் ஓட்டுகளை தனியாக தனித்து போட்டியிட்டு மனிதநேய மக்கள் கட்சி சுயேட்சை சின்னத்தில் வாங்கினோம். அதே மாதிரி மயிலாடுதுறையில் பேராசிரியர் எம் ஒய் jawahirullah அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி பதினாலு ஓட்டுகளையும், அதே மாதிரி மத்திய சென்னையில் திமுகவினுடைய வேட்பாளராக இருந்த தயாநிதி மாறனுடைய பணபலம் படைபலம் தாண்டி பதிமூணாயிரம் ஓட்டுகளை பெற்று கிட்டத்தட்ட ரெண்டரை சதவீதம் மூணு சதவீதம் இந்த அளவிற்கு வாக்குகளை பெற்ற கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், தி அதிமுகவே முடிஞ்சது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் அதிமுகவை களத்துக்கு கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து மூன்று தொகுதிகளை பெற்று இரண்டு தொகுதிகள் தனி மூன்று தொகுதிகள் தனிச்சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளில் ஜெயித்து வெற்றி பெற்ற கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. அந்த தேர்தலில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பரவாயில்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதோடு கூட்டணியில் இருந்த தேமுதிக எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. ஏன் இதை சொல்றோன்னு சொன்னால், இதே ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தனித்து போட்டியிட்டு இதே Ramanathapuram தொகுதியில் நாங்கள் இருபத்தி ஒன்றாயிரம் ஓட்டு வாங்கும்போது அவர்கள் பெற்ற ஓட்டு நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டு. இதே மயிலாடுதுறை இதில் நாங்கள் பத்தொன்பதாயிரம் ஓட்டு வாங்கும்போது அவர்கள் வாங்கிய ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு. கிட்டத்தட்ட நாலு சதவீதம் ஓட்டு அவர்கள் வாங்குகிறார்கள், நம்ம ஒரு ரெண்டரை சதவீதம் ஓட்டு நம்ம வாங்குகிறோம். இந்த அளவுக்கு தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் இருந்த டிஃபரன்ஸ். தேமுதிகன்னு சொல்லக்கூடியது ஒரு ஸ்டார் வேல்யூ கொண்ட கட்சி, விஜயகாந்த்னு சொல்லக்கூடிய ஒரு சினிமா நடிகர் அவரால் துவங்கப்பட்டு அடுத்த முதல்வரை அவர்தான் சொல்லி அறிவிப்பு செய்து அவர்களால் நடத்தப்படக்கூடிய அந்த கட்சி. அந்த நேரத்தில் கூட அவர்களுக்கு பாதி அளவில் வந்து ஓட்டு வாங்கிய கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக எதிர்கட்சி அந்தஸ்தை அடைகிறது, மனிதநேய மக்கள் கட்சி மூணு சீட்டில் ரெண்டு சீட்டில் ஜெயிக்குது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு மேல் சபை தேர்தல் வருகிறது. அன்றைக்கு திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்கள் நிற்கிறார்கள். இப்போ கனிமொழிக்கு ரெண்டு சி ரெண்டு ஓட்டு வேணும். மனிதநேய மக்கள் கட்சி தனித்து நின்று வெற்றி பெற்ற காரணத்தினால் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுக்கு கனிமொழிக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து கூடுதலாக ஒரு ஒரு எம்பி வரட்டுமே, மேல் சபைக்கு வரட்டுமே என்ற ஒற்றை நோக்கத்தை மையப்படுத்தி கனிமொழிக்கு வந்து வாக்களித்தோம். அதனால் அன்றைக்கு நாங்கள் கூட்டணியில் இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய கோபத்திற்கு ஆளாகி கூட்டணி உடைகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அங்கம் வைத்து இதே மயிலாடுதுறையில் போட்டியிட்டு திமுகவினுடைய மாவட்ட நிர்வாகிகளால் உள்ளடி வேலை பார்க்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்றத்தில் நான்கு தொகுதிகளை பெற்று நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளிலும் திமுக உள்ளடி வேலை பார்த்து அதன் மூலமாக தோற்கடிக்கப்பட்டது மனிதநேய மக்கள் கட்சி.
சரி, இவர்கள் இப்படி தான் செய்வாங்க, வரக்கூடிய தேர்தலில் வந்து நம்ம மாற்றி யோசிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் பாஜக வந்துவிடக்கூடாது என்பதற்காக திமுகவோடு காங்கிரஸோடு கூட்டணி வைக்க வேண்டிய சூழல் மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு கட்டாயம். மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களுமே திமுகவை வெளிப்படையாக ஆதரித்தது, எந்த விதமான டிமாண்டும் இல்லாமல். அந்த தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டு த திமுக ஒதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் திட்டமிட்டு மனிதநேய மக்கள் கட்சிக்கு வேறு வழி இல்லை, எங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போட்டாகணும் அல்லது எங்களுக்கு தான் வேலை செய்தாகணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டை புறக்கணிச்சாங்க. ஆனாலும் என்ன செய்தோம்னு சொன்னால், நாட்டினுடைய நலனை கருதி மனிதநேய மக்கள் கட்சி இந்த தேர்தலில் வந்து தனியாக நின்று ஓட்டுக்களை சிதறடித்து அதன் மூலம் ஒரு தொகுதியில் கூட பிஜேபி வந்துடக்கூடாது அல்லது பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தினுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்து சீட்டே இல்லாமல் வேலை பார்க்குறோம். சீட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நமக்கு பாஜக தோக்கணும், பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் தோக்கணும்னு சொல்லி பம்பரம் மாதிரி சுழன்று வேலை பார்க்குறோம். அனைத்து தொகுதிகளிலும், தேனி தொகுதியை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஆதரவோடு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் அதே திமுக பாஜக எதிர்த்தரப்பில் வந்து பாஜக அதிமுக கூட்டணியோடு நிற்கிறது. அந்த தேர்தலையும் திமுக வந்து மனிதநேய மக்கள் கட்சியை வஞ்சனை வஞ்சகம் செய்தது. ரெண்டே ரெண்டு தொகுதியை கொடுத்தாங்க. அதுவும் முஸ்லீம்களுடைய பெல்ட் இல்லாத. அதற்கு முன்பாக திமுக சொல்லக்கூடிய கட்சி அங்கே ஜெயிக்கவே இல்லை. உதயசூரியன் சின்னமே ஜெயிக்காத ஒரு ரெண்டு தொகுதிகளை ஜெயிச்சா ஜெயிங்க, இல்லைன்னா போங்க, எப்படியும் எங்களுடைய தொண்டர் க கட்சிக்காரர் என்ன ஜெயிக்காத தொகுதி தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கிறார்கள். அந்த இரண்டு தொகுதிகளில் திமுக இதுவரையிலும் வெற்றி பெறாதா, உதயசூரியன் சின்னம் இதுவரையிலும் வெற்றி பெறாதா அந்த தொகுதியில் பம்பர மாதிரி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் சுழண்டு வந்து மனிதநேய மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி வெற்றி பெற்றதுன்னு சொன்ன விட உதயசூரியன் சின்னமும் அங்கே வெற்றி பெற்றது. அப்போ ஒரு சாதனையை வந்து அங்கே செஞ்சது மனிதநேய மக்கள் கட்சி. சூரியன் ஒரு உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறாத ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற வைத்த சாதனையை மனிதநேய மக்கள் கட்சி செய்து. அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. அந்த உள்ளாட்சி தேர்தலிலும் குறிப்பிட்ட அளவிற்கு மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டுகள் வழங்கப்படவில்லை. பல இடங்களில் வந்து சீட்டு கொடுக்கக்கூடிய அந்த அந்த வார்டில் கூட தங்களுடைய கட்சி சார்பில் நபர்களை சுயேட்சையாக நிறுத்தி மிகப்பெரிய அளவில் குழப்பங்களை ஏற்படுத்தி பல இடங்களில் நிற்க வச்சு தோக்கடிச்சாங்க. சில இடங்களில் வெற்றி பெற்றோம். ஆனாலும் ஒரு ஒரு பஞ்சாயத்து தலைவரோ அல்லது ஒரு நகராட்சி துணை தலைவரோ நகராட்சி தலைவரோ இது மாதிரியான முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படவில்லை. நமக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கொடுத்த இடத்துல எல்லாமே வந்து அவர்களுடைய நிர்வாகிகள் மாறி மாறி போட்டு போட்டு இந்த மாதிரியான கூட்டணி தர்மத்தை கலைத்து மோசமான செயலை ஈடுபட்டார்கள். அன்னைக்கு முதல்வர் ஒரு அறிவிப்பை செஞ்சார். கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துலலாம் யார் யார் திமுக காரர்கள் போ போட்டியிட்டார்களோ உடனடியாக அந்த பொறுப்பை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் கட்சி நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் ஒருத்த மேலே கூட திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் அதே தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி கூட்டணி அமைத்திருக்கிறது. நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய இடத்துல மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த யாரும் சுயேட்சையாக போட்டியிடக்கூடாது, அப்படி போட்டியிட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை அறிவுறுத்தி வந்தது. அதை தாண்டி ஒரு சில இடங்களில் ஒரு சில பேர் போட்டி போட்டார்கள், அவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுத்து நீக்கியது மனிதநேய மக்கள் கட்சி. அந்த அளவிற்கு நேர்மையும் அரசியலில் வந்து தூய்மையும் கொண்டிருந்த கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. அப்படிப்பட்ட சமூக களத்தில் வந்து தூய்மையோடும் நேர்மையோடும் இருக்கக்கூடிய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நேற்று வரையிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தோம். கூட்டணியிலிருந்து கூட்டணியில் ஒரு சீட்டு வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிறோம். அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் கூட போட்டி போடுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமலேயே சீட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு மனம் புண்பட்டிருக்காது, மனம் தாங்கி இருக்கும். ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அழைத்து விட்டு அதற்கு பிறகு சீட்டு தராமல் மனிதநேய மக்கள் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றியது. இப்போ தான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து முகநூலில் கொதிக்கிறார்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே மாதிரி நம்மளை ஏமாற்றினாங்க. அன்னைக்கு ஆப்போசிட்டில் பிஜேபி நின்னுது. ஒரு இடத்துல கூட பிஜேபி ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்முடைய கட்சி நலனை கூட பார்க்காமல் நாட்டு நலனை முன்னிறுத்தி நம்ம ஆதரவு கொடுத்தோமே. இந்த தேர்தலில் அதற்கு பதிலாக அவர்கள் நிச்சயம் இந்த தேர்தலில் வெற்றி. ஏன்னா எதிர்க்கட்சிகள் சிதறி கிடக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி உடைந்திருக்கிறது. பா நேரத்தில் திமுகவுடைய கூட்டணி தான் நாற்பது தொகுதியிலையும் ஜெயிக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழல்ல மனிதநேய மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருந்த பிறகும் மனிதநேய மக்கள் கட்சி வாக்கு சீட்டு கொடுக்காதது வந்து மிகப்பெரிய அநியாயம், துரோகம். இது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தனித்துவமான அரசியலை திமுகவுக்கு பிடிக்கல. மனிதநேய மக்கள் கட்சி மாதிரி ஒரு சிறுபான்மை கட்சி பொதுத்தளத்தில் மக்கள் மத்தியில் வீரியமாக செயல்படுவது திமுகவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. மாமக மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதே நிலைதான். ஏன்னு சொன்னால் muslim league மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி குளச்சல் தேங்காய்பட்டினம் வரையிலும் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக கிளைகள் கொண்ட கட்சி, சமூகத்தினுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சிக்கு சீட்டு கொடுக்கல.
ஆனால் muslim league ன்னு சொல்லக்கூடிய கட்சி இந்த அளவிற்கு கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சி. ஆனால் விடுதலை கா போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய கட்சி திமுகவோடு அவர்கள் தொடர்ந்து பயணம் செய்து வரக்கூடிய காரணத்தினால அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கட்டமைப்பு அங்கே இருக்கான்னு கேட்டால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கட்டமைப்பில் ஐந்து சதவீதம் கூட திமுக கிடையாது. அந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமா, இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவருடைய கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தனித்து நின்று இவ தி திமுகவுக்கு எதிராக களமாடிய கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி தனியாக ஒரு கூட்டணி அமைத்து அன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வருவதை தடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதிமுகவிற்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. ஆனால் தொடர்ந்து கொள்கையை முன்னிறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் மக்களுக்காக, சமுதாயத்துக்காக, நாட்டிற்காக உழைக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு புறக்கணித்தது மட்டுமல்ல, திட்டமிட்டு துரோகம் இழைத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஒரு கேள்வி எழுகிறது. ஒருவேளை மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கலனா திமுக முஸ்லீம் வாக்குகளை இழக்குமா? தமிழ்நாட்டில் முஸ்லீம் அமைப்புகளில் இரண்டு வலுவான கட்சிகள் தான் இருக்குது. ஒன்று மனிதநேய மக்கள் கட்சி, இன்னொன்று எஸ்டிபின்னு சொல்லக்கூடிய கட்சி. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி விரிசல் வந்த உடனே எஸ்டிபிஐ கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்து விட்டது. இந்த தேர்தலை அவர்கள் வந்து சந்திக்க இருக்கிறார்கள். பல முறை அதிமுகவிடமிருந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கு அழைப்பு வந்த பிறகும் நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் அதிமுகவோடு சேராமல் இருந்தது மனிதநேய மக்கள் கட்சி. அதிமுகவோடு சேராமல் இல்லை, அதிமுகவை நேரடியாகவே விமர்சனம் செய்யக்கூடிய அளவில் தான் மனிதநேய மக்கள் கட்சி இருந்தது. அதிமுக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற எந்த கட்சிகளும் அதிமுக பாஜக பிரிவினைக்கு பிறகு அதிமுகவை இந்த அளவிற்கு விமர்சனம் செய்ததில்லை. ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி வெளிப்படையாகவே அதிமுகவை விமர்சனம் செய்தது. வேற எந்த கட்சியும் அதிமுக பாஜக விரிசலுக்கு பிறகு பெரிய அளவிற்கு அவர்கள் விமர்சனம் செய்யலை. ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி செஞ்சு வந்தது. இப்போ எஸ்டிபிஐ அங்கே கூட்டணி வச்சிருச்சு. அதற்கு பிறகு தமுமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஹைதர் அலி அவர்கள் அவரும் இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் போயிருக்கிறாங்க. இன்றைக்கு மும்முரமாக இணைந்து அதிமுகவினுடைய கட்சி, அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் வெற்றி பெறுவதற்கு அந்த இரண்டுக்கு அவர்கள் உழைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். இந்த நேரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி சேருமா அல்லது திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குமா அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இரண்டு சதவீத தனி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கட்சி துவங்கிய ஆறே மாதத்தில் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பரிச்சயம் இல்லாத அந்த காலகட்டத்தில் இரண்டரை சதவீதம் ஓட்டுகளை வாங்கிய மனிதநேய மக்கள் கட்சி மீண்டும் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிச்சயமாக நஷ்டம்தான் ஏற்படும். ஒரு ஐந்து தொகுதிகளில் நின்னா கூட திமுக திமுகவுக்கு அதனால் பலவீனம் ஏற்படும். ஏன்னு சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தொகுதியில் பல இடங்களில் சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்தது. உதாரணமாக vellore தொகுதி முழுக்க முழுக்க முஸ்லீம்களுடைய தொகுதி. அந்த தொகுதியில் துரைமுருகன் அவர் தங்களுடைய மகனை வந்து நிப்பாட்டினார், கதிரானந்த நிப்பாட்டினார். வெறும் எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் கதிரானந்த ஜெயிச்சிருந்தார். இன்றைக்கு அந்த தொகுதியில் மீண்டும் அவருடைய மகனை நிப்பாட்டினா, ஒருவேளை மனிதநேய மக்கள் கட்சி திமுகவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை விலக்கினால் அங்கே திமுக வெற்றி பெறுவது மிகவும் கடினமான சூழல் உருவாகும். அது மட்டும் இல்லை, ஒருவேளை திராவிட முன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு கட்சியினுடைய நலனை அப்புறம் விட்டு விட்டு இந்த முறை நமக்கு சீட்டு இல்லைன்னா கூட நாட்டு நலன் முக்கியம்னு சொல்லி ஒருவேளை திமுக கூட்டணிக்கு மனிதநேய மக்கள் கட்சி ஆதரவு கொடுத்தால் கூட கடந்த தேர்தல்களை போன்று ஆத்மார்த்தமாக மனிதநேய மக்கள் கட்சி உழைக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக உழைக்காது. அந்த சூழல் தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நம்மளை ஏமாத்தின துரோகிக்கே எப்படி நம்ம அவனுக்காக உழைக்க முடியும் அப்படிங்கிற மனநிலை தான் இன்றைக்கி தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா அதிமுகவுடைய கூட்டணிக்காக பம்பரமாக சுழன்று வேலை பார்ப்பதற்கு, முஸ்லீம் பகுதிகளில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு, முஸ்லீம் தெருக்களில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ அதே மாதிரி ஹைதர் அலியினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். மறுபக்கத்தில் இங்கே முஸ்லீம் லீக்குன்னு ஒரு கட்சி உங்கள் கூட இருந்தால் கூட அங்கே களத்தில் இறங்கி வேலை பார்க்குவதற்கு மக்கள் கிடையாது. மனிதநேய மக்கள் கட்சி மட்டும்தான் இருக்குது. மனிதநேய மக்கள் கட்சி பேக் அடிச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கிலிருந்து ஐந்து சதவீத ஓட்டுகளை வந்து நிச்சயமாக திமுக இழக்கும். இதுதான் உண்மை. இது திமுகவுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். திமுகவுக்கு தெரியாதா அப்படின்னு. திமுக என்ன கணக்கு போட்டிருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் திமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டு எம்எல்ஏக்கள் இருந்திருக்கிறார்கள். இரண்டு எம்எல்ஏக்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களை எப்படியாவது கட்டாயப்படுத்தி எங்களுடைய கூட்டணியிலே இருக்க வைக்கலாம், அல்லது அப்படி இருக்க வைக்கலாம், அல்லது வேலை செய்ய வைக்கலாம்னு சொல்லி திமுக வேணா ஒரு கணக்கு போட்டிருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறோம், மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தலைமை முதல் தொண்டர் வரையிலும் இருக்கக்கூடியவனுக்கு இந்த பொறுப்பும் பதவியும் கால் தூசிக்கு சமம். இது எங்களுடைய உரிமை. நாங்கள் கெஞ்சல்ல, எங்களுக்கு சலுகை கொடுங்கன்னு கேட்கல, இது எங்களுடைய உரிமை. முஸ்லீம் சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு போவதற்காகத்தான் மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியே இருக்குது. அதனால் அதுக்கு அதனால தான் உங்கள் கூட கூட்டணியே வச்சிருக்கிறோம். அப்படி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கலன்னு சொன்னால் நீங்கள் என்ன சமூக நீதியை பேசுகிறீங்க? திமுக பெரும்பாலும் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதி வடசென்னை. முஸ்லீம்களால் மட்டும்தான் அங்கே ஜெயிக்க வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க முடியும். அந்த இடத்துல ஒரு ஹிந்து நிப்பாட்டுறீங்க, இதுவா உங்களுடைய சமூக நீதி? vellore தொகுதி முஸ்லீம்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி, அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஹிந்து நிப்பாட்டுறீங்க, இதுவா உங்களுடைய சமூக நீதி? மயிலாடுதுறை அங்கே ஒரு ஹிந்து நிப்பா, நீங்கள் சீட்டு இல்லைப்பா, மனிதநேய மக்கள் கட்சிக்கு சீட்டு இல்லைன்னே வைங்களா, திமுகலையாவது அந்த சீட்டை நீங்கள் முஸ்லீமுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா?
நீங்கள் கன்னியாகுமரியோ அல்லது திருநெல்வேலியோ அல்லது தூத்துக்குடியோ ஒரு நாடார் சமூகம் அல்லாத மற்ற சமூகத்துக்கு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அந்த தொகுதியை கொடுத்தா தான் அவர்களுடைய பேராதரவை பெற முடியும். இல்லைன்னு சொன்னால் அவர்களுடைய கோபத்திற்குள்ளாவோன்னு தெரிஞ்ச உங்களுக்கு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளில் கூட முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவத்தை, அது அந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, கொடுக்காமல் மற்ற சமூகத்திற்கு பிரித்தளித்து விட்டு பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் பிஜேபியால் மனிதநேய மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் பாதிப்பா, முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பாதிப்பா? உங்களுக்கு பாதி பாதிப்பு இல்லையா? உங்களுடைய மாநில சுயாட்சி பறிபோகலையா? உங்களுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கு அமைச்சர்களுடைய வீடுகளில் ரைடு நடத்தலையா? அவர்கள் கைது செய்யப்பட போவதில்லையா? நாட்டினுடைய இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய உரிமைகளும் பறிக்கப்பட போகிறது இல்லையா? பாஜக வந்துச்சுன்னா முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பாதிப்பா? முஸ்லீம்கள் மட்டும்தான் நாட்டு நலனை மு முன்னிறுத்தி வந்து இலவசமாக திமுகவுக்கு வேலை பார்க்கணுமா? மிகப்பெரிய மோசமான மனநிலையை திமுக வந்து செஞ்சிருக்கிறது. பச்சை துரோகம். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியே நீங்கள் இந்த துரோகம் செய்கிறீங்கன்னு சொன்னால் மற்றவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறத சிந்திக்கும் போது உங்களை மாதிரி நபர்களுக்கெல்லாம் பாஜக எவ்வளோ மேல், அவன் எதிரி எதிர்த்துன்னு சண்டை போட்டு சாகலாம், துரோகிகளை கூடவே வச்சுட்டு சுற்றுறோம்னு நினைக்கும் போது மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. பார்ப்போம், வரக்கூடிய பதிமூணாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை என்ன மாதிரி முடிவெடுக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பான சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தங்களை உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்கள். நன்றி.